Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே, உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு நீ விடை காணப்போகின்றாய். நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது. உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு நீ வெல்லப் போகின்றாய். நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் வந்து சேரும். அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நிச்சயம் உனக்கு தீர்வு கிடைக்கும் என் குழந்தையே. இந்த உலகில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் மாயை வலையில் சிக்காமல் இருப்பது இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை விதைத்து அதன்படி வாழ்ந்தாலும் இந்த மாயை இடைத்தரகராக வந்து உன்னை அலைக்கழிக்கும். எந்த காலகட்டத்திலும் மாயைக்கு இயற்கை துணையாக நிற்கும். நீ நல்லது செய்து கெட்டதாக முடிவதும் கெட்டது செய்து நல்லதாக முடிவதும் மாயை சக்தியால் தான் நடக்கின்றது. மாயா சக்தி பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கிறது. உன் வினையை அறுவடை செய்தாலும் நிகழ்காலத்தில் வாழும்போது இடம், பொருள், ஏவலை பயன்படுத்தி உன்னை உயர்த்தவும் தாழ்வடையவும் செய்கின்றது. இதை எதிர்கொண்டுதான் வாழ்ந்தாக வேண்டும். நிகழ்காலத்தில் உனக்கு பல பாடங்களை கற்பிக்கின்றது. இந்த மாயையை வெல்வது எப்படி? மாயையை வெற்றி கொள்ள அதிகப்படியான சகிப்புத்தன்மை, நம்பிக்கை, நீடித்த பொறுமை தேவை. கெட்டது உன்னை அடையும் போது வேகம் அதிகமாக உள்ளது. நல்லது நிதானமாக பயணித்தாலும் சோதனையை சந்திக்காமல் வெளிவராது. முடிவு நீ ஏற்கும் பக்குவத்தில்தான் உள்ளது. மனதார ஏற்றுக்கொள். மனதில் எதையும் தாங்கி சோகத்தில் மூழ்காமல் அதோடு பயணிப்பதே மாயையை எதிர்கொள்ள சிறந்தது. வருவதை ஏற்று மனதில் வெறுமையை உருவாக்கி மனம் அமைதி பெறுவதே மாயாவை வெல்வதாகும். நற்செயல் சிந்தனை உன்னை உயர்த்தும். மாயை உன்னை சுழலவிட்டாலும் வெற்றியை அளிக்காமல் விடாது. உன் வினை உன்னை துன்புறுத்தி வேதனையில் அலையவிட்டாலும் அதை மனதார ஏற்றுக்கொள். இதுவே வினை அறுக்கும். இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மறந்து நிகழ்காலத்தில் உண்மையாக வாழ முயற்சி செய். நீ செய்த செயலை நினைத்து அதில் தவறான செயல் இருப்பதை அறிந்து அது மீண்டும் வராமல் பார்த்துக்கொள். தவறு செய்வது இயல்புதான், ஆனால் அதை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். பிறர் உன்னால் படும் வேதனையே உனக்கு வினையாக தொடர்ந்து உன்னை மாயையில் சிக்க வைக்கும். பொறுமை, நிதானம் அவசியம் தேவை. இதைவிட மிக பெரியது சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மை கொண்டவன் மாயையை வென்று விடுகிறான். அதனால் வாழ்க்கை பயணத்தை இனிமையாக்கி மாயையை நீ வெற்றி கொள். என் தங்கமே, உன் வாழ்வின் முன்னேற்றத்தின் முதல் படியை கடந்து இரண்டாவது நிலைக்கு நீ செல்லப் போகிறாய். என் வாழ்வில் எந்த மாற்றமும் இல்லை என்றாயே, என்னிடம் புலம்பினாயே, அவற்றிற்கு எல்லாம் முடிவு கிடைக்கும் நாள் வந்துவிட்டது. நீ நல்ல எண்ணத்தோடு இருந்து என்னை வணங்கும் வரை உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நீ கேட்ட மன மகிழ்ச்சியை நான் உனக்கு தருகிறேன். நீ எப்பொழுதும் போல மற்றவர்களுக்கு உதவியாக இரு. மற்றவர்களின் வளர்ச்சியைக் கண்டு நீ மகிழ்ச்சி கொள். நீயும் வளர்வாய். என் தங்கமே, எந்த நிமிடத்திலும் அதிசயம் நடக்கலாம். நிச்சயம் நடக்கும். உன் அன்னையான நான் உனக்கு நிச்சயம் அந்த அதிசயத்தை நடத்தி தருவேன். நீ கேட்டதையெல்லாம் உன் அன்னையான நான் கொடுப்பேன் என்று நம்பிக்கையோடு என்னை நீ வணங்கிப்பார். நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும்.